நமஸ்காரம். நம்முடைய ஆச்சாரியர்களின் வாழ்க்கை வரலாற்றிலிருந்து நிறைய அர்த்தங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம், கடைபிடிக்கலாம். நம்முடைய பல கேள்விகளுக்கும் ஐயங்களுக்கும் அதில் விடை இருக்கும். அதில் ஒன்று சொல்லுகிறேன். நமக்கு ஒரு கேள்வி, என் வாழ்க்கையில் ஆச்சாரியன் குரு என்ன செய்வார், இறைவன் என்ன செய்வார்? என்ன செய்தாலும் பகவான் தானே செய்ய வேண்டும். அதற்கனுருவில் குரு என்ன செய்வார்ங்கிற கேள்வி வரும். இருவருக்கும் தனித்தனியாக பங்கு இருக்கிறது. அதை புரிந்து கொண்டால்தான் இரண்டு பேருடைய முக்கியத்துவமும் நமக்கு தெரியும். ராமானுஜருடைய சீடர்களில் மிக முக்கியமானவர் கூரத்தாழ்வான். காஞ்சிபுரத்திலிருந்து அரக்கோணம் போகும் மார்க்கத்தில் கூரம் எனும் சிற்றூர், அங்கிருந்தவர் மகாஞானி, ஒழுக்கத்தின் சிகரம், பக்தியின் எடுத்துக்காட்டு. ஆச்சாரிய கைங்கரியத்திலும் சிஷ்யனாக இருந்து காட்டுவதிலும் தனி சிறப்பு வாய்ந்தவர். அவருடைய வாழ்க்கையில் இந்த நிகழ்ச்சி அவருக்கும் அவருடைய தர்மபத்னி மனைவியாருக்கு நடந்த உரையாடல். சிறுவயது தொடக்கமாக கூரத்தாழ்வானுக்கு ஒரு நண்பர் இருந்தார். அவருக்கு கல்யாணம் ஆயிற்று. அவர் வேறு ஊரில் இருக்கிறார். அவருக்கு குழந்தை பிறந்ததுங்கிற செய்தி கூரத்தாழ்வானுக்கு கிடைத்தது. உடனே அவரை போய் சந்தித்து குழந்தை ஆசீர்வாதம் பண்ணலாம், அவருக்கு சோபனம் சொல்லலாம். அதெல்லாம் அவர் செய்யவில்லை. நேர ஸ்ரீரங்கத்தில் பெரிய பெருமாள் ரங்கநாத பெருமாள் அவர் முன்னே போய் கைகூப்பி கொண்டு ஏதோ பிரார்த்தித்துக் கொண்டே இருந்தார். மறுபடியும் தன் இல்லத்துக்கு திரும்பினார். ஆண்டாள் அவருடைய தர்மபத்னி மனைவிக்கு திருநாமம். ஏன் போய் குழந்தையை பார்க்கவில்லையா என்று கேட்டாள். இல்லை, போகவில்லை என்று சொல்லிவிட்டார். ஆனால் அவ்வப்போது அந்த நண்பன் இருந்த ஊரிலிருந்து யார் வந்தாலும் அந்த பிறந்த குழந்தை பிள்ளை எப்படி இருக்கிறான் எப்படி இருக்கிறான்னு விசாரித்துக் கொண்டே இருப்பார்.
ஒரு நாள் மனைவி கேட்டார், அங்கு போகவில்லை, பார்க்கவில்லை, ஆசீர்வாதம் பண்ணவில்லை, ஏதோ பெரிய பெருமாள் முன்னே போய் நின்னீர், என்ன கேட்டீர்? சரி, அதுதான் போகவில்லை என்றால் விட வேண்டியது தானே. அந்த பிள்ளை எப்படி இருக்கிறான் எப்படி இருக்கிறான்னு விசாரித்துக் கொண்டிருக்கிறீர், இது என்ன புரியவில்லையேன்னு கேட்டாள். அதுக்கு அவர் பதில் கூறினார், நான் அந்த குழந்தையை போய் பார்த்து ஒரு பயன் இல்லை. அவனுக்கு நல்லது செய்ய வேண்டுமானால் அது பெருமாளால் தான் முடியும். அதனால் தான் நல்லதை செய்ய வேண்டும்னு பகவானிடத்திலேயே போய் பிரார்த்தித்தேன். ஒரு எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? யாரோ ஒருத்தர் சிறைப்பட்டார், விலங்கிடப்பட்டார். அவரை விடுவிக்க வேண்டும். அதற்காக சிறையில் இருக்கும் அவரை போய் பார்ப்பதனால் பயனா? யார் விலங்கை விலக்க வேண்டுமோ அந்த அதிகாரியை போய் பார்த்தால் பயனா? அரசரை போய் கேட்டால் தானே விசாரித்து விடுதலை செய்ய போகிறார். சிறைக்குள் இருப்பவனை பார்த்து பயனில்லை. அவனுக்கு விடுதலை வேண்டுமானால் அதற்குரியவர்களைத்தான் அணுக வேண்டும். இந்த நாளாக இருந்தால் நீதிமன்றத்தை அணுக வேண்டும், இருக்கட்டும். அதே போல இந்த சம்சாரத்தில் ஒருத்தன் விலங்காக சிறையாக வந்து பிறந்து விடுகிறான். இந்த சம்சார கடலிலிருந்து அவனை வெளியே எடுக்க வேண்டுமானால் எடுக்கும் ஆற்றல் மிக்க பகவானை கேட்பேனா, அல்லது விழுந்து தவித்துக் கொண்டிருக்கும் அவனை பார்ப்பேனா? என்னால் அவனை தூக்க முடியாது. தூக்கும் சக்தி பகவானுக்கு தான் உள்ளது. அப்ப அவனைத்தானே கேட்பேன். அதனால தான் அந்த பிள்ளையை எப்படியாவது மேலே தூக்கி விடுன்னு பெரிய பெருமாளிடத்தில் கேட்டேன் என்று சொல்லிவிட்டார். மீண்டும் மனைவி கேட்டாள், சரி அதுதான் கேட்டீர், புரிந்துவிட்டது, போக வேண்டாம், பெருமாளிடத்தில் வேண்டிக் கொண்டீர், நடக்கட்டும். பின்னர் அந்த பிள்ளை எப்படி இருக்கிறான் எப்படி இருக்கிறான் விசாரிக்கிறீரே ஏன்? அவர் அப்போது பதில் சொல்லவே இல்லை. 7 ஆண்டுகள் ஓடிவிட்டன. அந்த பிள்ளைக்கு 7 வயசாகி பூணூல் போட்டு கூரத்தாழ்வானிடத்தில் படிக்கப் போகிறேன்னு வந்து சேர்ந்து விட்டான். அப்பதான் அனைவருக்கும் புரிந்தது, இனி இவன் திருந்தி விடுவான், இனி அடுத்த முறை சம்சாரத்தில் பிறக்க மாட்டான். கூரத்தாழ்வானுடைய கட்டாட்சம் கிடைத்து விட்டால் எந்த நல்லதுதான் நடக்காது. அவரிடத்தில் படித்தவன் வீணாக போகிறானா? இனி கவலை இல்லைன்னு மனைவிக்கும் புரிந்தது. இதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டியது, பெருமான் தான் குருவினிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அந்த பொறுப்பு அவரது. அதனால் தான் தன்னிடத்தில் வந்துவிட வேண்டுமே, அவன் ஒழுங்காக வாசிக்க வேண்டுமே என்று பெருமானிடத்திலே வேண்டியிருக்கிறார்.
ஆனால் அதே எம்பெருமான் எல்லா விதத்திலையும் சரிப்படுத்தி திருத்தி முக்தி கொடுத்து விட மாட்டார். குருவினிடத்தில் தான் கொண்டு போய் விடுவார். விட்ட பிற்பாடு குருவின் பொறுப்பு. இனி ஆச்சாரியன் பார்த்து அவனை திருத்தி இறைவனடி சேர்ப்பிக்க வேண்டும். இதுதான் இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது. இரண்டு பகுதிகள் உள்ளன. ஒரு வேலை பெருமானுடையது குருவினிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பது. அடுத்த வேலை அவனுக்கு அறிவு புகட்டி பக்தியை வளர்த்து சரணாகதி பண்ண வைத்து திரும்ப பெருமானிடத்தில் சேர்ப்பது. முன்னாடி பெருமான் அழைத்து வரும்போது அவர் ஒரு ரா கேண்டிடேட், பச்சை மண்ணை போல. அதற்கப்புறம் குரு அவரை சரிப்படுத்தி திரும்பி சேர்க்கும் போது வேலைப்பாடு மிக்க குடத்தை போலே அவர் ஒரு பினிஷ்டு ப்ராடக்ட், அதை போல் ஆக்கி விடுகிறார். சம்ஸ்காரம் கொடுக்கிறார், நல்லதெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறார், ஆத்ம குணங்களை வளர்க்கிறார். இது இத்தனையும் குரு ஆச்சாரியன் செய்ய வேண்டியது. இப்போது சொல்லுங்கள், இந்த கதையிலிருந்து ரெண்டு பேருடைய முக்கியத்துவம் புரிகிறதா இல்லையா? அவர் இருந்தால் போதுமே, இவர் இருந்தால் போதுமே என்று சொல்ல முடியாது. குருவால் தானே கூட்டிக் கொண்டு வர முடியாது. உள்ளத்துக்குள்ள இருக்கும் பகவான் தான் கொண்டு வந்து விட்டாக வேண்டும். பெருமானே எல்லாவற்றையும் சொல்ல மாட்டார், அது ஆச்சாரியனிடத்தில் தான் பெற்றாக வேண்டும். இந்த ரெண்டையும் புரிந்து கொண்டு நன்றியோடு இருப்போம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.